2026ஆம் ஆண்டும் இதுபோன்ற எத்தனை சதிவலைகள் பின்னப்பட்டாலும் அனைத்தையும் அறுத்தெறிந்து மீண்டும் தமிழகத்தின் முடிசூடா மன்னனாக எங்கள் முதல்வர். புதிய புதிய பிரச்சனைகளை மாண்புமிகு தமிழக முதல்வரும் துணை முதலமைச்சரும் எப்படி உருவாக்குகிறார்கள் என்றால், மக்கள் பயனடைகின்ற மக்கள் நல திட்டங்களுக்காக புதிய புதிய பிரச்சனைகளை கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். உறவுக்கு கை கொடுப்பவர்கள், உரிமைக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வரும் துணை முதலமைச்சர் அவர்களும். அதிலிருந்து என்னாலும் பின்வாங்க மாட்டார்கள்.
இவன் ஏதோ சமூக நீதி சாம்பியன் மாதிரி பேசுறான். நீதி கட்சி வந்துதான் இந்த நாட்டில் சமூக நீதியே வந்துச்சு. பொய், பித்தலாட்டம். சேரன்மாதேவியில வாவேசு ஐயர் ஒரு குருகுலம் நடத்தினார். அதை பெரிய பிரச்சனையா பேசி அங்கேதான் சமூக நீதி போச்சுன்னு சொல்லி அங்கே பிராமணர்கள், பிராமணர் அல்லாத மாணவர்கள் எல்லோரும் படிக்கிற ஒரு தேசிய கல்வி வேணும்னு சொன்னார். அது ரெண்டே ரெண்டு பிராமண பசங்க மாத்திரம் நான் எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிட மாட்டேன், எங்களுக்கு தனியா ஒரு இடம் கொடுங்கன்னு சொன்னாங்க. அவங்கள தனியா போய் சமையலறையிலே நீ சாப்பிட்டுக்கடான்னு வாவேசு ஐயர் அனுமதி கொடுத்தாரு. இப்ப யார் மேல யார் தீண்டாம பாராட்டினா, நீ ரெண்டு பேரும் வெளியில போய் தனியா சாப்பிட்றான்னு சொன்னா அவன் தான் தீண்டாமைக்கு உள்ளாகிறான், அவனை உயர்த்தி வைக்கல இவரு. நீ தனியா சாப்பிட நினைக்கிற ராசா, வா ராசா, உனக்கு டேபிள் சேர்லாம் போட்டு என் ரூம்ல, டைரக்டர் ரூம்ல, பிரின்சிபல் ரூம்ல உட்காந்து கம்பீரமா சாப்பிட சொல்லல, சமையக்கட்டுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுக்கோன்றாரு. மற்றவங்க எல்லாம் சமமா உட்காந்து சாப்பிடுவாங்க. சமமாக அமர்ந்து சாப்பிட்டதுலையும் பிராமண மாணவர்கள் உண்டு. இது எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. இது நடந்தது 1922ல. சேரன்மாதேவி திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கேயோ குக்கிராமம், இன்னைக்கு கூட அது குக்கிராமம் தான். ஆனால் அதே காலகட்டத்தில் MC ராஜா, பட்டியல் சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய தலைவர், நீதி கட்சியில இருந்த கவர்னருக்கு கடிதம் எழுதுறாரு. இந்த நீதி கட்சி தலைவர்கள் ஆட்சியில மெட்ராஸ் பிரசிடென்சில இருக்கிற 16,000 பள்ளிக்கூடங்களில் 7,000 பள்ளிக்கூடங்களில் மாத்திரம்தான் பட்டியல் சமுதாய மாணவர்களை அனுமதிக்கிறார்கள். 9,000 பள்ளிக்கூடங்களில் பட்டியல் சமுதாயத்து மாணவர்கள் ஒருவரை கூட இவர்கள் அட்மிஷனே போடல, சேர்க்கை அனுமதி மறுக்கப்படுகிறது. இந்த அநீதிக்கு விடிவு கிடைக்குமான்னு பதில் எழுதுறாரு, கடிதம் எழுதுறாரு MC ராஜா. சென்னையில பச்சையப்பன் கல்லூரி உங்களுக்கு தெரியும். 1927ல தான் பட்டியல் சமுதாய மாணவர்கள் படிப்பதற்காக சேர்த்து கொள்ளப்பட்டாங்க, அட்மிஷன் கொடுக்கப்பட்டது. 22ல சேரன்மாதேவியில உள்ள அவ்வளவு பிரச்சனையை பத்தின பேசின ஈவேரா, நீதி கட்சி, ஜாம்பவான்கள் 1927 வரைக்கும் அவங்க பக்கத்துல இருந்த பச்சையப்பன் கல்லூரியில பட்டியல் மாணவர்கள் படிக்க முடியல, அதை பத்தி என்னைக்காவது பேசியிருக்கானா? அப்ப முழு உண்மை அப்படியே மறைச்சிட்டான்னா அதுக்கு பேரு திராவிட மாடல்னு பேர். ஏமாத்து இல்ல, ஃப்ராட் இல்ல.
ஹரிஜனங்கள் ஆலய பிரவேசம் போக முடியாது. அவன் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவன் என்பதனாலே ஆலயத்திற்குள் அனுமதி இல்லை. அதை முதல் முதல்ல முறியடித்து தமிழ்நாட்டில் மதுரையில் முதல் முறையாக மீனாட்சி அம்மன் கோயில்ல பட்டியல் சமுதாயத்தை அழைத்துக் கொண்டு ஆலய பிரவேசம் செய்தவர் வைத்தியநாத ஐயர். அவர் ஆலய பிரவேசம் செய்வதற்கு அனைத்து அரசு உதவிகளையும் சட்ட உதவிகளையும் செய்து அதை சட்ட ரீதியாக அதை மசோதாவாக மாற்றி சட்டமாக மாற்றியவர் அன்றைய முதலமைச்சர் ராஜகோபாலாச்சாரியார். இவர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு உள்ளே சென்று எவன் தடுக்கிறான் பார்ப்போம் என்று உள்ளே போனவர் பசும்பொன் தேவர். PTR Palanivel Thiagarajan, அவங்க தாத்தா பேரு PT Rajan. அவர் அன்னைக்கு மதுரையில் தான் இருந்தார். மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசம் நடக்கும்போது நீதி கட்சியின் முக்கிய தலைவர் PT Rajan மதுரையில் இருந்தாரு. அவர் என்ன செஞ்சார் கேளுங்க, இவங்களை கூட்டிட்டு எங்கே போனார்னு கேளுங்க. ஈவே ராமசாமி வந்து வைக்கத்துல போய் போராடினாராம், மக்களுக்காக எல்லாம் போராடினாராம் ஆலயத்துல. அது ஆலய நுழைவு போராட்டம் இல்லை, அது தெருவிலே நடந்து போற போராட்டம். அது ஈவேரா நடத்துற போராட்டம் இல்லை, காங்கிரஸ் கட்சி நடத்துற போராட்டம் அது. அப்ப ஜோசப்னு ஒருத்தர் காங்கிரஸ் தலைவராக இருந்ததுனால காந்தி சொன்னாரு, இது இந்துக்களோட பிரச்சனைப்பா, நீ கிறிஸ்தவன், என்னதான் இருந்தாலும் நீ கிறிஸ்தவன் இந்து மதத்துல தலையிடுறேன்னு உனக்கு மேல விமர்சனம் வரும், நீ ஒதுங்கிக்கோ, ஒரு இந்து ஒருத்தர் நடத்தட்டும்னு சொல்லி ஈவே ராமசாமி நாயக்கர் இந்துன்னு நம்பி அந்த போராட்டத்துக்கு அவரை போய் அனுப்பிச்சாங்க. அதே போராட்டத்துல ஈவேரா கூட கிருஷ்ணமாச்சாரிய ஐயர் என்ற ஒருவரும் கைதானார் வைக்கம் போராட்டத்துல. அவர் எங்க பேரை சொல்ல மாட்டேங்கிறிய? ஈவேரா எத்தனை நாள் ஜெயில இருந்தாரோ அத்தனை நாள் அவர் இருந்தாரு, அதையும் சொல்லல. சரி, வைக்கத்துல போய் போராடினிய, தமிழ்நாட்டுல ஏன் ஒரு போராட்டம் பண்ணல? மற்ற ஜாதி மக்களுக்கு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஆலய நுழைவுக்கு ஈவேரா ஏன் ஒரு போராட்டம் பண்ணல? அதான் ஒரு பெரிய அத்லெட் சொன்னா, நான் அமெரிக்கால 60 அடி ஹை ஜம்ப் தாண்டுவேன். நான் பரவாயில்லையடா, நம்ம ஊர்ல தாண்டேன், நம்ம ஊர்ல தாண்ட மாட்டேன். அமெரிக்கால போய் தாண்டி ஏன் இந்தியாவில தாண்ட மாட்டியா? கேரளால போய் போராட்டம் நடத்துவ, தமிழ்நாட்டில் நடத்த மாட்டியா? நீதி கட்சி ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் தீண்டாமை தவறு என்று சட்டமே இல்லை. அன்டச்சபிலிட்டி is a crime அப்படின்னு லா கிடையாது. It is not unlawful. அதை முதல் முதல்ல சட்டமாக்குனது ராஜாஜி. 1937 அவர் சிஎம் வந்ததுக்கு அப்புறம் தான் தீண்டாமை சட்டப்படி தவறு என்கிற சட்டத்தை ஏற்றினாங்க. இந்த சமூக நீதி பேசுறவங்க ஆட்சியில ஒரு பட்டியல் சமுதாய அமைச்சர் கூட இல்ல. ராஜாஜிங்கிற ஒரு பிராமணர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கினார். முனுசாமி பிள்ளை அப்படின்னு ஒருத்தர், அவர் பிள்ளைன்னு வரும், ஆனால் அவர் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்.
The caste of mind.
மைண்டினுடைய ஜாதிகள், the caste of mind. Nicholas B Dierker என்கின்ற அமெரிக்கன் ஆத்தர் எழுதின புத்தகம் அது. அதுல கிட்டத்தட்ட 60 பக்கத்திற்கு மேல் தமிழகத்தில் நீதி கட்சிக்கும் திகாவுக்கும் அதுல ஒதுக்கப்பட்டிருக்கு. இது ஏதோ என் கற்பனையில் வந்த விஷயங்கள் இல்லை. 23 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு அமெரிக்க நூலாசிரியரால் எழுதப்பட்ட புத்தகம். அவர் அந்த புத்தகத்தில் ஏன் தமிழ்நாட்டில் பிராமண துவேஷம் விதைக்கப்பட்டது, ஏனென்றால் நீங்க தமிழ்நாட்டில் எந்த சமுதாயத்திற்கும் பிராமண சமுதாயத்துக்கும் பிரச்சனைகள் இருந்தது இல்லை. இடையில நீங்க பார்த்தா திருவண்ணாமலையில ஒருத்தர் கரிகாலன்னு பேர், திருமாவளவனுக்கு அவர் சொன்னால் யாரை வேண்டுமானாலும் சர்வநாசம் பண்ணிடுவார், அந்த மாதிரியா இருந்தவர். இப்ப அவர் என்னவா இருக்கார்? சாமியாரா இருக்கார் திருவண்ணாமலையில. ஏன்? அப்ப அவர் சொல்றார், ஐயா திருமாவளவன் சமுதாயத்திற்காக வர்றேன்னப்ப கூட இருந்தேன், இடுப்புல எப்பொழுதும் சைக்கிள் செயின் இல்லாம நான் மூவ் பண்ணதே கிடையாது. ஆனால் அரசியல்ல வந்து பிழைப்பு நடத்த ஆரம்பித்ததுனால அதை விட்டுட்டு வந்துட்டு நான் இங்க சன்னியாசியா இருக்கேன். அப்ப அவர் சொன்ன ஒரு விஷயம், ஐயா நீங்க எப்படியாவது வர்ணாசிரம தர்மத்தை செயல்படுத்தணும் அப்படின்னார். நான் பார்த்தேன், என்னையாது என்ன வர்ணாசிரம தர்மத்தை செயல்படுத்தணுமா? ஆமா சார், அப்பதான் வேலையில்லா திண்டாட்டமே போகும்னார். என்னடா இது புது மாதிரி எக்கனாமிக்ஸ். அப்ப சொன்னார், அப்பதான் சார் ஒருத்தர் பாடம் சொல்லி கொடுப்பார், அதோட சரி, அவர் காலேஜ் நடத்த மாட்டார். அவரே அரசியல்ல வந்து எம்எல்ஏ யாரே மந்திரி யாரைங்க மாட்டார். ஏன்னா பிராமணன் பிராமணன் நான் பாடம் சொல்லி கொடுக்கிறோம்னு பிராமணன் பிராமண பாடம் சொல்லி கொடுக்கிறாங்கிறது இல்ல. நம்ம வர்ணாசிரமத்துல என்ன பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றார், அதையே தான் வள்ளுவர் சொல்றார். பின்னாடி வரேனா, சாதுர்வண்யம் மயா சிருஷ்டம் 4 வர்ணங்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். எதன் அடிப்படையில்? குண கர்ம விபாஷகா, குண குவாலிஃபிகேஷன், கர்மா ஜாப். அப்ப அந்த கரிகாலன்கிற சுவாமிஜி இப்ப திருமாவளவனுக்கு அடியாளா இருந்தார். அவரே சொல்றார், நான் சைக்கிள் செயின் இல்லாம மூவ் பண்ண மாட்டேன், திருமாவளவனுக்காக என்ன வேணாலும் செய்துட்டு இருந்தேன், அதனால தயவு பண்ணி நீங்க வர்ணாசிரம தர்மத்தை கொண்டு வரணும் அப்படின்னா. காரணம் என்ன? இப்ப நீங்க பாருங்க, ஆல் இன் ஒன்னா இருக்கானுங்க. காலேஜில் ப்ரொஃபஸராகவும் பார்த்துக்கிறான் அவன் காலேஜிலேயே, அதுக்கப்புறம் காலேஜ் நடத்துகிறான் வைசியன், அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கான் எம்எல்ஏயா இதுவாக இருக்கான், அதுக்கப்புறம் அதனால சத்திரியன், அதுக்கப்புறம் பாருங்க இவன் எல்லா தொழிலும் பண்றான், செருப்பு கடையிலிருந்து அத்தனையும் அவனே வச்சுட்டு இருக்கான். இதனாலதான் சார் சமுதாயத்தில் இப்ப வேலையில்லா திண்டாட்டம் வந்துடுதுன்னு. ஆனால் அந்த நிக்கோலஸ் பி டிர்கர் அவரோட புத்தகத்தில் என்ன சொல்றாரு? கிறிஸ்தவ மிஷினரிகள் கிராமங்களுக்கு போனார்கள். அங்கு போய் கிராமங்களில் இருந்த மக்களை நீங்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு மாற வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். அப்போ அந்த மக்கள், கிராம மக்கள் என்ன சொன்னாங்க? நாங்க சாமிட்ட கேட்டு முடிவெடுக்கிறோம். அவங்க சாமிட்டன்னு சொன்னது என்ன? டைட்டி இல்ல, பிரீஸ்ட். நாங்க சாமிட்ட கேட்டு முடிவெடுக்கிறோம். அப்போ கிறிஸ்தவ மிஷினரிகள் முடிவு செய்தார்கள், unless we demolish the image of Brahmins, we cannot indulge in conversion. It's not possible. ஆகவே கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் இந்த மாதிரியாக ஹிந்து மதத்தை அழிப்பதற்காக ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும். அந்த சமுதாயத்தை பற்றி இழிவாக பேசி அவர்களுடைய இமேஜை குறைக்கலைன்னா நாம மதம் மாற்ற முடியாது, கிறிஸ்தவர்களாக இந்துக்களை மாற்ற முடியாது. அதனால அவர்கள் பிராமணர்களுக்கு விரோதமாக கதை கட்டுக்கதை திரிக்க ஆரம்பித்தார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா கால்டுவெல்லுடைய இழிந்த புத்தியிலே வந்ததுதான் ஆரிய திராவிட இனவாதம்ங்கிறதே. இது ஏதோ நான் சொல்றேன்னா ராஜாவோட வார்த்தையா கிடையாது.
ஆரிய திராவிட மோதல் இருந்தது இல்லை. இனவாதத்தை அம்பேத்கர் அவர்களே ஏற்கவில்லை. ஏன்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் the right place for the myth of Aryan invasion is the dust பின்னு. ஆனா இன்னைக்கு துரதிருஷ்டவசமா தமிழ்நாட்டில் ரொம்ப பயலுக மூளை குப்பை தொட்டியா மாறி போச்சு. நான் சொல்லல, அம்பேத்கர் சொல்லியிருக்கார். அம்பேத்கர் என்ன சொல்றார்? The right place for the myth of Aryan invasion is the dustbin.